Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் கவிஞர், எழுத்தாளர், அரசியல் விமர்சகர் திரு Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் ajithkumar அவர்கள் நேற்று ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை பற்றியும் பேசியிருக்காரு. அந்த சம்பவத்துக்கு ஒருத்தர் மட்டுமே காரணம் கிடையாது, நம்மளுடைய எல்லாருக்கும் அதில் பொறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. Cinema பிம்பம் அப்படிங்கிறத வந்துட்டு மிகவும் ஆபத்தானது அப்படிங்கிற வகையில் அவர் பேசுகிறதா பார்க்க முடியுது. பல பேரும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
தன்னுடைய ரசிகர்களை திரைப்படத்தின் வெற்றிக்கு பயன்படுத்தி கொள்வதில் எவ்வளவு சுயநலம் ஒளிந்திருக்கிறது. அது வரம்பு மீறுகிற ஒரு வெறியாக மாறுகிற போது அது எப்படியெல்லாம் வந்து ஒரு மனித உயிரை காவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு, பழிவாங்கக்கூடிய அளவிற்கு, எந்த அளவிற்கு உச்சத்துக்கு போகிறது என்பது குறித்த ஒரு தனக்கு இருக்கக்கூடிய மனிதாபிமான அக்கறையை அவர் வெளிப்படுத்துகிறார். அஜித்தை பொறுத்தவரையில் அவருக்கு ஒளிவு மறைவாக பேசுவது என்பதில் அவருக்கு எப்பொழுதுமே உடன்பாடு கிடையாது. அவருடைய தொடக்க கால சினிமாக்களினுடைய காலகட்டங்களிலே கூட அஜித் ரொம்ப ஓப்பன் டாக் பேசுகிறாரு. சினிமாவுக்கு வந்து ஒரு அன்ஃபிட்டாக இருக்கிறார் அவர். அன்ஃபிட்னா இப்படி ஓப்பன் டாக்காக பேசக்கூடாது, நீங்கள் cinema நடிகர்கள் கொஞ்சம் வந்து அளவாக தான் பேசணும், ரொம்ப நினைக்கிறதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்லாம் கூட அவரை வந்து விமர்சித்தவர்கள் உண்டு. ஆனால் அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, அதாவது நீங்கள் அளவுக்கு அதிகமாக அன்பு செலுத்துறது என்பது எவ்வளோ பெரிய வன்முறையில் போய் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. என்னுடைய குழந்தைகளை கொண்டு போய் நான் ஸ்கூலில் விட்டுட்டு கூட்டு வர முடியல, ஒரு சராசரி தகப்பனா என்னால் வந்து வாழ முடியல. இப்படிலாம் வந்து நீங்கள் அன்பு செலுத்துகிறோங்கிற பேரில் ஒரு வெறியை வந்து உற்பத்தி செய்கிறோம், நம்ம அதை அதிகப்படுத்துகிறோம். இது சரியான போக்கு இல்லை. இதற்கு எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கிறது. ரசிகர்களாக இருக்கிறவங்களை வந்து இப்படி நம்ம உருவாக்குறதுல நடிகர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. இதை வந்து ஊதி பெருக்கிறதுல ஊடகங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. முதல் நாள் படம் ரிலீஸ் அன்னைக்கு வந்து ஒருத்தன் மேலே ஏறி டான்ஸ் ஆடுறான்னா எப்படி வந்து அவர் ஆடினார் பார்த்தீங்களா, மேலே ஏறினார். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கோயம்பேடு ரோஹிணி தேட்டருக்கு முன்னாடி இருந்தக்கூடிய லாரியை நிறுத்தி அதுக்கு மேலே டாப்பு மேலே ஏறி ஒருத்தன் டான்ஸ் ஆடி கீழே விழுந்து உயிரிழப்பு கூட ஏற்பட்டிருக்கிறது. முதல் நாள் முதல் காட்சி பார்ப்பதற்காக உயிரிழந்தவர்கள் என்று ஒரு வரிசை கூட இருக்கிறது. அப்போ இந்த வெறியை வந்து நம்ம வந்து உற்பத்தி செய்கிறத, நீங்கள் லாப வெறியை சம்பாதிக்கிறதுக்காக, லாப வேட்டை ஆடுறதுக்காக இந்த வெறியை நம்ம உற்பத்தி செய்யக்கூடாது. அந்த அன்பு ஒரு அளவான அன்பாக இருக்கணுமே தவிர வெறியாக மாறக்கூடாது என்பதை அவர் வந்து ஒரு நடிகராக இருந்து கொண்டு சொல்றார். இப்போ இதை வந்து யார் ஊதி பெருக்கிறாங்க? ஊடகங்கள் எப்படி இதை கையாளுகிறது? Cinema நடிகர்கள் இதை எப்படி பயன்படுத்தி கொள்கிறார்கள்? Cinema வியாபாரம் இதன் மூலமாக, ரசிகர்கள் மூலமாக. இப்போ நீங்கள் வழக்கமாக ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம், திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண போகிறோம், தேட்டருக்கு யாருமே வரமாட்டேங்கிறான். ஒரு நடிகன் இருந்தால் தான் தேட்டருக்கு வந்து ஆள் வருவான், ஒரு ஹீரோ படம்னா தான் டிக்கெட் புக்கிங் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது ரசிகர் மன்றத்தை எதற்காக உருவாக்குறாங்க? ரிலீஸ் ஆன முதல் 3 நாள் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகிறதுக்கு ரசிகர் மன்றம் இருக்கக்கூடிய நடிகர்கள் தான், எல்லாராலையும் அறியப்பட்ட நடிகர்கள் தான், பெரிய ரசிக கூட்டம் இருக்கக்கூடிய நடிகர்கள் தான் அந்த தேட்டரை ஃபுல் பண்ண முடியும்னா அவர் கோடிக்கணக்காக வாங்கக்கூடிய சம்பளம் எங்கிருந்து உற்பத்தி ஆகுது?
ரசிகர் மன்றங்கள் மூலமாக உற்பத்தி ஆகுது. ரசிகர் மன்றங்கிறது என்ன? அவன் வந்து சினிமாவை பார்ப்பது, இப்போ நீங்கள் நாவல் படிக்கிறான், நாவல் படித்தவொன்னே அந்த நாவலாசிரியருக்கு வந்து எல்லாரும் ரசிகர் மன்றம் வைக்கிறானா? கவிதை படிக்கிறான், கவிதைக்கு வந்து எல்லாரும் ரசிகர் மன்றம் வைக்கிறானா? சரி, பாட்டு கேட்குறான், சரி நல்ல cinema பாடல் கேட்குறான். இளையராஜா பேரில் எத்தனை மன்றம் இருக்குது? பாட்டு கேட்போம், தனிப்பட்ட முறையில் இளையராஜா ரசிகராக இருப்போம். ஒரு மன்றங்கிற ஆர்கனைசேஷனாக அது ஒரு செயல்பாட்டு ரீதியான ஒரு விஷயமா நம்ம எங்கேயும் அதை செய்கிறோம்? செய்ய மாட்டோம். அப்போ இந்த cinema நடிகர்களுக்கு மட்டும் இந்த ஒரு அமைப்பை உருவாக்குவதில் அது எவ்வளவு மோசமாக பயன்படுகிறது. அதாவது தவத்திரு குன்றக்குடி அடிகளார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீகவாதி சொன்னார், இவர்களை நற்பணி மன்றமாக வேண்டுமானால் மாற்றுங்கள், ரசிகர்களாக பயன்படுத்தாதீர்கள் என்று கமலஹாசன் இடத்துல ஒரு கோரிக்கை வைத்தார். அப்போ அவர் என்ன செய்தார்னா, ரத்த தானம் கொடுப்பது, கல்வி நிலையங்களுக்கு வந்து புத்தகங்கள் வாங்கி கொடுப்பது, பாட புத்தகங்களை வந்து பாட நோட்டுகளை வந்து குழந்தைகளுக்கு கொடுப்பது என்று நற்பணி மன்ற செயல்பாடாக மாற்றுவதற்கு முன்பு ரசிகர் மன்றத்தை கலைத்து விடுகிறேன் என்று கமலஹாசன் சொன்னார். அப்ப கமலஹாசன் வந்து என்ன செய்தார்னா, என்னுடைய நடிப்பாற்றல் உனக்கு பிடிச்சிருந்தா படம் பாரு, பிடிக்கலைன்னா பார்க்காம போய்கிட்டே இரு. இது இந்த ரசிகர் மன்றத்தின் மூலமாக ஒரு சமூகத்தை சீரழிக்கிற வேலையை தாய் தகப்பனை பார்க்காம மன்றம் வைக்கிறோங்கிற பேரில் சுற்றிக்கிட்டு திரிஞ்சு நான் மன்ற செயலாளர்னு சொல்லிக்கிட்டு ஒரு இளைஞனுடைய ஆற்றல் வீணடிக்கப்படுவதை நான் விரும்பவில்லைன்னு கடந்த காலங்களில் கமலஹாசன் சொல்லியிருக்கார். அந்த நிலைப்பாட்டை தான் வந்து அஜித்குமார் அவர்களும் இந்த முறை சொல்லியிருக்கார் நான் நினைக்கிறேன்.
இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்கிறாரு. அதாவது இந்த கூட்டம் ஒரு ரசிக மனப்பான்மை அப்படிங்கிறது கிரிக்கெட்டில் கூட தான் நிறைய பேர் 50,000 பேர் 60,000 பேர் பார்க்க போகிறாங்க, அங்கெல்லாம் நடக்கலை. ஆனால் இங்கே நடிகர் விஜய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க வரும்போது அங்கே வந்து ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படுது அப்படிங்கிற போது திரையரங்குகள் வரும்போது அங்கே ரோஹிணி தேட்டரை உடைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி பண்ணுறதாகட்டும், அங்கே ஒரு ரசிக மனப்பான்மை வெளிப்படுத்தல, அது ஆபத்தானது அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறாரு. இந்த டிஃபரன்ஸ் சுட்டி காட்டுறது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது எப்படின்னா, ஒரு விளையாட்டை வந்து ரசிப்பது என்கிற எல்லையோடு அவங்க நின்றுவாங்க. கிரிக்கெட் பார்க்கக்கூடியவர்கள் அவங்க வந்து கிரிக்கெட் ஸ்டேடியத்தை வந்து உடைச்சாங்க, சேரை உடைச்சாங்க, கல்லை தூக்கி எறிஞ்சாங்க, கலவரம் பண்ணாங்க அப்படிங்கிற இது இல்லையில. அப்போ ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட கூட்டத்துக்கும் எந்த ஒழுங்கையுமே பின்பற்றாத, எந்த ரூல்ஸையுமே ஃபாலோ பண்ணாத கும்பல் மனோபாவத்திற்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. நீங்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா தவெகவுடைய மாநாட்டில் 10,000 சேரை உடச்சி விட்டாங்க, திடீர்னு கொடிக்கம்பம் சாஞ்சிச்சு ஒரு காரு மேலே, குடி தண்ணி வந்து அடிப்படையான ஒரு குடி தண்ணி கூட வைக்கலை அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் வந்துச்சு. இதனால் யார் பாதிக்கப்பட்டா? பொதுமக்கள் பாதிக்கப்பட்டாங்களா? வேறு கட்சிக்காரங்க யாராவது பாதிக்கப்பட்டாங்களா? திமுக காரங்க பாதிக்கப்பட்டாங்களா? அது கிடையாது. தன்னை நம்பி வந்த ரசிகர்கள் தானே குடி தண்ணி கிடைக்காம தவிக்கிறான். இப்போ அவனை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு யாருடைய பொறுப்பு? இப்போ ஒரு நடிகர் வர்றாரு, அவர் ஒரு சொகுசு பேருந்துலையில் வர்றாரு, 3 கோடி ரூபாய்க்கு வந்து டெக்கரேட் பண்ணி ஒரு கேரவன் பஸ்ஸில் குளிர் சாதனம்லாம் பொருத்தப்பட்டு அவர் பயங்கர சேஃப்டியாக ஒய்பிரிவு பாதுகாப்போடு வர்றாரு. இவன் குடிக்க தண்ணி இல்லாமல் வெயிலில் மயங்கி 7 மணி நேரம் காற்று கடந்து மடார் மடார்னு ஒருத்தனை ஒருத்தன் மிதித்து குறவழி மேலே ஏறி குழந்தையெல்லாம் கொண்டு ஒரு வெறி கூச்சல் போடுறான் அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்போ நீங்கள் சேஃப்டியாக இருந்துக்கிட்டு உங்களை பார்க்க வருபவர்களின் பாதுகாப்பு குறித்து எந்த விதமான அக்கறையுமே இல்லாமல் உயிர் பலி ஆகிற அளவுக்கு நீங்கள் கொண்டு போய் விடலாமா?
அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ இது கிரிக்கெட்டில் எங்கேயுமே நடந்தது இல்லையே, வேறு நிகழ்வுகளில் கூட்டங்கள் கூடுகிறது அங்கேயெல்லாம் நிகழவில்லையே, அதெல்லாம் ஒழுங்குபடுத்தப்பட்ட கூட்டம். இப்போ நீங்கள் மதுரையில் வந்து கள்ளழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்குறாரு, லட்சக்கணக்கில் பக்தர்கள் கூடுறாங்க. அதுவும் கடுமையான கோடை வெயிலில், சித்திரை வெயிலில் தான் வந்து கள்ளழகர் இறங்குறாரு. அங்கே நீர் பந்தல் வைக்கிறாங்க, மோர் பந்தல் வைக்கிறாங்க, வர்றவர்களை வரவேற்கிறாங்க, மயங்கி யார் விழுந்துடக்கூடாதுன்னு தண்ணீரை பீச்சி அடிக்கிறாங்க. அப்போ மக்கள் கூடுகிற இடங்கள்ல எத்தனையோ கூட்டங்கள் நடக்கிறது, கட்சி மாநாடுகள் நடக்கிறது, ஆன்மீக திருவிழாக்கள் நடக்கிறது, மயிலாப்பூரில் 63 திருவிழா நடக்கிறது, எத்தனையோ விழாக்கள்ல மக்கள் வந்து வெகுஜனங்கள் கூடுகிறாங்க. அதெல்லாம் ஒரு கொண்டாட்ட மனநிலையை தவிர உயிர் பலி கிடையாதுல்ல.
இத்தனைக்கும் கள்ளழகர் திருவிழா வந்து அது வந்து ஆர்கனைஸ்ட் கூட்டமே கிடையாது, மதுரையில் கூடுறது.
பக்தர்கள் தன்னெழுச்சியாக கூடுவார்கள். ஆனா அந்த பக்தர்களுக்கு பாதிப்பு வராமல் பாதுகாப்பதற்கு சில பேர் கூடுறாங்கல்ல, அதுதான் ஆர்கனைஸ்டு. வேற என்ன ஆர்கனைஸ்டு செக்டாரு? ஒழுங்குபடுத்தப்படுவதுங்கிறது என்னன்னா தன்னெழுச்சியாக கூடுகிறது. இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம வந்து முன்னாடிலாம் இப்போ திரையரங்கத்துக்கு படம் பார்க்க போகிறோம். படம் பார்க்க போகும்போது இப்போ எல்லாம் என்ன பண்ணுறான், என்ன பாக்கெட்டில் என்ன வச்சிருக்க, அதை வச்சிருக்கியா, இதை வச்சிருக்கியா, தின்பண்டம்லாம் கொண்டு போகக்கூடாதுன்னு பறிக்கிறான். முன்னாடிலாம் என்ன செய்வாங்கன்னா பழைய காலங்கள்லாம் திரையரங்கத்திற்கு அவன் எல்லாமே எடுத்துகிட்டு போவான், சாப்பாட்டு ஐட்டம்லாம் எடுத்துகிட்டு போய் வீட்டில் சுட்ட அதிரசம் முறுக்கெல்லாம் கொண்டு போய் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். இப்போ அது ஒரு வியாபாரமாக மாறினதுனால அங்கே இருக்க கேன்டீன் ஓடாதுங்கிறதுனாலையும் அதனால அவங்க என்ன செய்கிறாங்க, எல்லாத்தையும் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. cinema தேட்டரில் கூட குடி தண்ணி வைக்காமல் ரொம்ப நாள் இருந்தான், தண்ணீர் பாட்டில் வைக்கணுங்கிறதுக்காக குடி தண்ணி வைக்காமல் இருந்தான். அதை ஒரு ஆள் கோர்ட்டில் போட்டு ஆர்டர் வாங்கி குடி தண்ணிங்கிறது அத்தியாவசியமானது. ஒரு 4 மணி நேரம் ஒரு கூடாரத்தில் ஒரு ஏசி அரங்கத்தில் வந்து ஒருத்தர் உட்காந்துருக்கிறான்னா குடிநீர் என்பது அவனுக்கு இலவசமாக கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கினார். அப்போ எங்கு மக்கள் கூடுகிறார்களோ அங்கெல்லாம் அடிப்படை தேவை, கழிப்பறை இது தேவை இருக்கிறது, குடிநீர் தேவை இருக்கிறது, உணவு தேவை இருக்கிறது. இதை வந்து நீங்கள் வந்து இல்லாமல் செய்வது என்பது ஒரு வகையில் மனித உரிமை மீறல் தான். அவர் மனிதர்களை மனிதர்களாக நடத்தாத ஒரு மோசமான விஷயம்தான். அதை வந்து நம்ம ஊக்குவிக்க கூடாது, அதை உற்சாகப்படுத்தக்கூடாது, எனக்காக காத்திருந்து செத்தாம்பாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடாது, அந்த வெறியை வளர்த்தெடுக்க கூடாது, அந்த வெறி பிடித்த கூட்டத்தை வந்து நம்ம கண்டிக்காமல் வந்து நம்ம அப்படியே அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற அக்கறை வந்து அஜித்குமார் போன்ற நடிகர்களிடத்துல இருக்கிறது.
ரைட், அதான் கூட்டம் கூட்டி காட்டுறதை தன்னுடைய பெருமையாக காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அந்த பெருமிதத்தை வந்து நீங்க செய்யாதீங்கன்னு அதுல ரொம்ப வருத்தமா அவர் என்ன சொல்றாரு, என் குழந்தை ஸ்கூலுக்கு போறத ஒரு சராசரி தகப்பனா போய் என்னால் கூட்டு போக முடியலைன்னா நீங்க காட்டுற அன்பு என்பது என்னுடைய தனி மனித வாழ்க்கையை பாதிக்குது, என்னையும் பர்சனலா பாதிக்குது. நானும் வெளியில நடமாட முடியாதவனா இருக்கேன், நான் வெளியில நடமாட முடியாதவனா இருக்கேன், என்னையும் அது பாதிக்குதுன்னு சொல்றாரு. அதனால உங்களை பாதிப்புக்கு உண்டாக்கி கொள்ளக்கூடிய நிகழ்வையும் செய்யாதீங்க, எங்களையும் பாதிக்க வைக்காதீங்க, இது சரிப்படுத்தப்பட வேண்டும் என்கிற ஒரு கருத்தை சொல்றார். அதாவது கண்ணதாசனோட ஒரு கவிதை வரி உண்டு, தேனை தேடி தேடி அலைகிறது வண்டு, அதையே தூக்கி ஒரு தேன் குடத்திலே போட்டால் மூழ்கி மூச்சடைத்து செத்து போகிறது. எதுக்குமே நீங்க வரம்பு மீறிட்டீங்கன்னா அது மூலமாக அழிவு தான் ஏற்படும். அது ஒரு ஆற்றல் மிக்கதாக மாறாது, அழிவு சக்தியாக தான் மாறும், அது ஆற்றலாக ஒரு நாளும் மாறாது. அஜித்குமார் தன்னை பின்பற்றுகிறவர்கள் பாதிக்கப்படக்கூடாது, அவர்களுக்கு வந்து நெரிசலில் வந்து சாகக்கூடாது, அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த துயரமும் நேரக்கூடாது, அவர்கள் மூலமாக எனக்கும் நடிகனாக இருக்கிற எனக்கும் தனி மனித வாழ்க்கை என்னோட பர்சனல் லைஃப் பாதிக்கக்கூடாது, இந்த எல்லையில் நம்ம இரண்டு பேரும் நிற்க வேண்டும் என்கிற கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார்.
ரைட். இறுதியாக சார், தன்னுடைய உயிரை துச்சமாக எண்ணி அதை விடும் அளவுக்கு நீங்கள் வந்து அன்பு செலுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் இந்த சம்பவம் நடந்த பின்னாடி என்ன சார் சிஎம் சார் பழி வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதை போட்டு ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி யார் பொறுப்பு மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு. அந்த கம்பேரிசன் சரிதானா?
அதாவதுங்க, ஆட தெரியாதவ வந்து தெருக்கோணலாக இருக்குன்னு சொல்கிறது மாதிரி நீ நடத்துகிற கூட்டத்துக்கு வந்து வரக்கூடியவர்களுக்கு குடிநீர் வழங்குறது, பாதுகாப்பு ஏற்பாடு செய்வது, குறித்த நேரத்திற்கு போவது, ஷூட்டிங்க்கு மட்டும் விஜய் கரெக்ட் டயத்துக்கு போவாராம். ஆனால் அவர் வந்து ஒரு அரசியல் கூட்டத்துக்கு மட்டும் தன்னோட மாசை காட்டுறதுக்காக 12 மணிக்கு சோசியல் மீடியாவில் வந்து இதை வந்து கூடுகிறார், தளபதி விஜய் கூடுகிறார் என்றெல்லாம் அறிவிச்சுட்டு 7 மணி நேர தாமதத்தின் மூலமாக ஒரு நெரிசலை, செயற்கை நெரிசலை ஏற்படுத்தி ஒரு பேரிடர் நடப்பதற்கு காரணமானதற்கு அவர் பகிரங்கமாக பொது மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். அதுக்கு பதிலாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு அறையிலையும் போய் அவர் தங்க வச்சு வந்து மகாபலிபுரத்துக்கு வந்து வரவழைத்து, மாமல்லபுரத்திற்கு வரவழைத்ததில் ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் தனித்தனியாக காலில் விழுந்து கும்பிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தனிப்பட்ட முறையில் அது ஒரு சிபிஐ வழக்காக, நெரிசல் மரணம் என்பது சிபிஐனுடைய வழக்கு விசாரணைக்குள்ளே இருக்கிற போது இவர்களெல்லாம் உயிரோடு இருக்கிறவர்கள் எல்லாம் அதற்கான சாட்சியங்களாக இருக்காங்க. தங்கள் குடும்பத்திலே ஒரு உயிரை இழந்து உறவை இழந்திருக்கிறவர்கள் சாட்சியங்களாக இருக்கிறார்கள். அப்போ சாட்சியங்களின் கால்களிலே போய் விழுவது என்பது வழக்கை பாதிக்கக்கூடியதாகவும் பார்க்க வேண்டியது. நிவாரணம் கொடுப்பது என்பது ஏற்கனவே நிகழ்ந்து விட்டது. அதற்கு பின்பு ஆறுதல் சொல்வது என்பது என்னோட இடத்துக்கு வந்து நீங்கள் ஆறுதல் சொல்லுங்கன்னு சொல்றதும் அநாகரிகமானது. அதை மீறி இது சாட்சியை கலைக்கிறாரா என்கிற சந்தேகமும் நமக்கு வருகிறது. மொத்தத்தில் இது போன்ற தவறான முன்னுதாரணங்களை உற்சாகப்படுத்தக்கூடாது என்பதுதான் அஜித்குமார் போன்ற பொறுப்பான கலைஞர்களின் செயலாக இருக்கிறது. விஜய் போன்றவர்கள் இந்த வெறியை வந்து உற்சாகப்படுத்துகிறார்கள், ஊக்கப்படுத்துகிறார்கள். இந்த துயரத்திலே வந்து அவர்கள் வந்து குளிர்காய்கிறார்களா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது வேதனை தரக்கூடியதாக இருக்கிறது.
ஓகே, நிறைய விஷயங்களை வந்துட்டீங்க சார், மிக்க நன்றி.